இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை, கோபம் கொள்ளாதே. பிரசங்கி ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுது, உன் மனதில் சீக்கிரமாய் கோபம் கொள்ளாதே, மூடரின் நெஞ்சிலே கோபம் குடிகொள்ளும். அதாவது இந்த வசனம் அழகா சொல்லுது, எங்களுடைய மனதில் நாங்கள் கோபம் கொள்ளாதவர்களாக இருக்க வேண்டுமா. ஏனென்றால் மூடரினுடைய நெஞ்சில் மாத்திரம்தான் கோபம் குடிகொள்ளும். வேதாகமம் சொல்லுது, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். எங்களை கோபம் கொள்ள வேண்டாம் என்று சொல்லவில்லை, கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். கோபம் வந்தாலும் கூட அந்த கோபத்தை நாங்கள் சரியான வகையில் ஹேண்டில் பண்ணுறவர்களாக இருக்க வேண்டும். கோபத்தில் நாங்கள் பாவம் செய்கிறவர்களாக இருக்கக்கூடாது. எங்களுக்கு கோபம் வருகிற சந்தர்ப்பத்தில் நாங்கள் பொறுமையோடே அதை சகிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். உண்மையில் வேதாகமம் வலியுறுத்துகிற காரியம் மன்னிக்கிறதும் மறக்கிறதும் மாத்திரம்தான். நாங்களும் கோபம் கொள்ளாமல் மன்னித்து மறக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆகையால் எந்த சந்தர்ப்பமாக இருந்தாலும் எங்கள் மனதில் சீக்கிரமாக கோபம் வராதபடிக்கு நாங்கள் காத்து கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். கோபம் வந்தாலும் கூட அதை பாவமாக நாங்கள் முடித்து விடாதபடிக்கு அதை பொறுமையோடையும் சகிப்புத்தன்மையோடையும் கடந்து வருகிறவர்களாக இருக்க வேண்டும். மூடருடைய நெஞ்சில்தான் கோபம் குடிகொள்ளும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாங்கள் மூடர்களாக இல்லாமல் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். வேதாகமம் வலியுறுத்துகிறது போல, தேவன் சொன்னது போல நாங்கள் ஏழு அல்ல ஏழு எழுபது தடவையும் மன்னிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். உண்மையில் கோபத்தினால் தண்டிக்கலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் மன்னிக்கிறதை போல பெரிய தண்டனையை கோபத்தினால் கொடுக்க முடியாது. ஆகையால் நாங்கள் முடிந்தவரை மன்னிக்கிறதுல முந்திக் கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். விரைவில் கோபம் கொள்ளாதவர்களாக இருக்க வேண்டும். Have a happiest day.